சுவாதி நட்சத்திரமும் வளர்பிறை பஞ்சமி திதியும் இணைந்த நாளில் கருடன் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. ஆடி அமாவாசைக்கு அடுத்து ஐந்தாம் நாளில் வரும் பஞ்சமி திதியை கருட பஞ்சமியாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் விரதம் இருந்து வழிபட்டால் நேர்மறை எண்ணங்கள் தோன்றும், குடும்ப ஒற்றுமை பலப்படும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கருட பகவானை வழிபடும் ஒவ்வொரு தினத்திற்கும் ஒரு சிறப்பு பலன் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டால் நோய்கள் அகலும், பாவங்கள் நீங்கும். திங்கட்கிழமை வழிபட்டால் குடும்ப நலன் கூடும். செவ்வாய்க்கிழமை தைரியம் அதிகரிக்கும். புதன்கிழமை எதிரிகள் விலகுவர். ஞாயிற்றுக்கிழமை சாரி வியாழக்கிழமை நீண்ட ஆயுள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். சனிக்கிழமை முக்தி கிடைக்கும். திருமாலின் வாகனமாக இருப்பவர் கருடன். வைணவ வழிபாட்டில் கருட பகவான் வழிபாடு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இதனால் தான் வைணவ ஆழ்வார்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் முப்பத்தி ஆறு இடங்களில் கருடனை போற்றி புகழ்ந்துள்ளனர். கருட பகவான் பலம், ஞானம், ஐஸ்வர்யம், வீரியம், அதீத சக்தி, தேஜஸ் ஆகிய ஆறு விதமான குணங்களுடன் திகழ்கிறார்.